ஏறுமயில் ஏறி விளையாடுமுகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்றே, மாறுபடே சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதியமராவதி அமர்ந்த பெருமாளே. முருகாசரணம். நமது ஆறுபடை அருள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கந்தர் அனுபூதி நேரலையில் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை வந்து முருகப்பெருமான் ஐயாவே வந்து நடத்தி கொடுத்துருக்காரு. அப்படி தான் நான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிகழ்வை தான் நான் உங்க கூட வந்து இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இதை வந்து உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு எனக்கு மனசுல தோணுது. அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து நம்ம பார்க்கறதெல்லாம் வேலாவே தெரிகிறது, எனக்கு வந்து எப்படிலாம் வேல் வந்து காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி பிரம்ம முகூர்த்த பாராயணம் வந்து போயிட்டுருக்கு இல்லைங்களா? இதில் வந்து ஒரு அதிசயம்தான், அற்புதம் தான் முருகப்பெருமான் ஐயாவே நிகழ்த்தி கொடுப்பதா எனக்கு வந்து தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ்ல வந்து நம்ம அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பொண்ணோட பிறந்த நாள். அவர்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து நான் சொல்லிட்டு, இன்றைக்கி வந்து என்னோடய பொண்ணோட பர்த்டே நீங்கள் வந்து விஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் நம்ம எதிர்பார்ப்போம் இல்லைங்களா, முருகப்பெருமான் ஐயாவே வந்து வாழ்த்து சொல்லணும், முருகையா மூலிமா ஏதோ ஒரு வந்து எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு அற்புதம் வந்து நமக்கு தெரியணும், கடவுளே வாழ்த்து சொன்னால் நமக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு வந்து எல்லா முருகர் பக்தருக்கும் இருக்கும். நானும் அதே மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேங்க. கடவுளே வந்து விஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து கடவுள் விஷ் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும், ஒரு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த நேரலையில் வந்து நடத்தி கொடுத்துருப்பாரு அப்படின்னு எனக்கு வந்து கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வாழ்த்துக்கள் வந்து என்னோடய பொண்ணுக்கு பிறந்த நாளுங்க, எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா குகன் அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து மெசேஜ் பண்ணுறாரு. குகன் அப்படின்ற நண்பர் வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் பவித்ரா அப்படின்னு வந்து மெசேஜ் பண்ணாங்க. உண்மையாலுமே எனக்கு வந்து பார்த்ததுமே எனக்கு வந்து எதுவுமே எனக்கு தோணலைங்க. முருகர் ஐயா வந்து விஷ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் வந்து எனக்கு ஒரு முழு வந்து மனசே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சரி குகன் அவர்கள் வந்துட்டாங்க, எந்த ஊருன்னு நம்ம கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களிடம் நான் கேட்குறேன். உங்கள் ஊர் வந்து என்ன ஊருன்னு சொன்னீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு வந்துற மாதிரி நான் வந்து லைவில் கேட்குறேன். கரெக்டாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மருதமலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னுமே வந்து நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி வந்து அதிகரிச்சுட்டே போகுதுங்க. மருதமலையிலேருந்து குகன், அது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வேறு யாராக இருக்க முடியும்? முருகரையாவே வந்து சொன்ன மாதிரி வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்கீங்கன்னு சொன்னதுக்கு அவங்களுமே பார்த்தீங்கன்னா முருகரையா தான் என்னை அமுச்சு வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க.
எப்பா இதெல்லாம் எப்படின்னு இன்னுமே எனக்கு வந்து, ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அடுத்த லைவ்ல வந்து அவங்க வரவே இல்லை. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுமே பார்ப்பாங்களா என்னமோன்னு தெரியல. நீங்கள் வந்து பார்த்தீங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க அண்ணா. பார்த்தீங்கன்னா அடுத்த லைவ்லேயும் வரல, அதுக்கு முந்தின லைவ்லேயுமே வரல. அன்றைக்கி வந்து பிறந்தநாள் விஷஸ் சொல்கிறதுக்கொசரமே வந்து முருகையாவே வந்து இதை வந்து செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு தான் வந்து என்னால் சொல்ல முடியுது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்றதையும் சொல்லுங்கள். ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போடும்போதெல்லாம் சேவல் வந்து கூவுறாங்க சிஸ்டர். நேற்று லைவில் வந்து சேவல் கூவுனது முருகப்பெருமான் ஐயாவுடைய உத்தரவாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே அந்த அதிகாலையில் வந்து எப்படி சொல்கிறது, அந்த ஒரு சேவல் கூவுறது வந்து உங்கள் மனசில் வந்து டச் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் தெய்வ சக்தி. எல்லா விஷயமே நடக்கும். ஆனால் எந்த விஷயம் வந்து நமக்கு உணர்வு பூர்வமாக லிங்க் ஆகுதோ அதுதான் வந்து தெய்வ சக்தி, இறைசக்தி. அது மாதிரி சேவல் கூவுறது வந்து நான் தான் லைவ் நடத்தினா கூட எனக்கு கூட நான் கவனிக்கவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு வந்து உணர்ந்திருக்காங்க. அப்போ கடவுள் வந்து நான் பார்த்துட்ருக்கேன், நீ கந்தர் அனுபூதி லைவ்ல வந்து கலந்துட்டுருக்கீங்க அப்படின்னு ஒரு அறிகுறி வந்து காட்டியிருக்காருன்னே சொல்லணும். எல்லா விஷயமே நடக்கும். ஆனால் எந்த விஷயம் வந்து நம்ம மனசுக்கு வந்து உணர்வுபூர்வமாக தோணுதோ அதுதான் தெய்வ சக்தி. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா லைவ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஒரு அற்புதம் வந்து முருகப்பெருமான் ஐயா நடத்திட்டே இருக்காரு. நம்ம முருகர் பக்தர் கனவுலையும் வந்து முருகப்பெருமான் ஐயா போயிருக்காரு. இதை வந்து நான் டீட்டெயில்டாக சொல்லணும். ஏன்னா அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோவில், அவங்க கனவுலையும் வந்து காட்டியிருக்காங்க. எப்படி நான் அனுபூதிக்கும் விபூதிக்கும் லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுபோல் முருகப்பெருமான் ஐயா உடம்பெல்லாம் விபூதி பூசின மாதிரியே தான் இருப்பாங்க அந்த சந்நிதியில். அவன் சிஸ்டர் அவங்களும் பார்த்தீங்கன்னா வேல்மாறல் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் கந்தர் அனுபூதியும் பாடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஐயாவோட காட்சி அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்ற மாதிரி அவங்க கனவுலையும் வந்து கோபுரம் தரிசனம் வந்து கொடுத்துருக்காரு. நம்ம கொடைக்கானல் இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர், அதாவது நவவாசனம் சிலை செஞ்சாங்க நம்ம போகரையா பார்த்தீங்களா, அதில் பழனியில் ஒரு சிலையும் இன்னொரு சிலை வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் குழந்தை வேலப்பராக இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போன்ற வந்து இப்படிலாம் முருகர் பக்தர் சொல்லும் போது எனக்குமே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். ஏதோ ஒரு பர்சன்டாச்சும் நம்மளே வந்து முருகப்பெருமானையா இதற்கு வந்து ஒரு அறிகுறி காட்டுறதுக்காச்சும் நம்மளே ஒரு இடத்துல வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். முருகா, இந்த ஒரு இதுக்காகவாது என்னை வச்சிருக்கியப்பா, நான் எத்தனை ஜென்மம் புண்ணியம் பண்ணணும், ரொம்ப நன்றிப்பா. என் முருகர் ஐயாவை கும்பிட கும்பிட பார்த்தீங்கன்னா இப்போ நன்றிகள் வந்து அதிகமாக சொல்கிறதா வந்து முருகப்பெருமான் ஐயா வாய்ப்புகள் வந்து அமைச்சு கொடுத்துட்டே இருக்காருங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் ஐயாக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லிக்கணும். அப்புறம் இன்னும் முருகப்பெருமான் ஐயா பற்றி இன்னும் நிறைய பாடணும், நிறைய முருகர் பக்தர்களுக்கு வந்து தெரிய வரணும் அப்படின்ற மாதிரியே வந்து மனசுக்குள்ள வந்து தோணுதுங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது முருகப்பெருமான் ஐயாக்காக நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். எல்லாருமே thirupugal வந்து படிங்க, வேல்மாறல் படிங்க. எது உங்களுக்கு மனசு ரொம்ப ஈர்ப்பாக இருக்கோ கந்தர் அனுபூதியிலேருந்து அந்த ஒரு பதிகத்தை வந்து விடாமல் படிச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயாவுடைய அருளும் கிடைக்கும், அனுபவமும் கிடைக்கும், காட்சியுமே வந்து கண்டிப்பாலுமே கிடைக்கும். என்னால் நம்ப முடியும். நீங்களும் வந்து கண்டிப்பாக நம்புங்க. நீங்கள் எப்படி நம்புறீங்களோ இல்லையோ, எனக்கு வந்து முழு மனதார வந்து நம்பிக்கை இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வர வர பார்த்தீங்கன்னா வேல் எப்படி சொல்கிறது, வேலுடைய வடிவம் வந்து அதிகமாக வந்து என்னால் பார்க்க முடியுது. இது எதனால இப்படி நடக்குதுன்னே தெரியல. நம்ம தான் எதர்ச்சியாக எடுத்துக்கிறோமா இல்லை உண்மையாலுமே இப்படி தான் நடக்குதான்ற மாதிரி தான் எனக்கு பார்த்திங்கன்னா இருக்குது. அதில் ஒரு சிலதை மட்டும் நான் காட்டுறேன், இன்னும் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கூட ஃபோட்டோ ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு வாழைப்பழத்தை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு பிச்சோம்னா பார்த்தீங்கன்னா வேல் இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே எதர்ச்சியாக நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு மூலியமாக வந்து வேல் இருக்காங்க. அதுவும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடந்து போகும்போது ஒரு எறும்பு குழி இருக்குங்க. அதை பார்த்தா பார்த்தா வேல் போன்ற எனக்கு தான் அப்படி தோணுதா உண்மையாலுமே? நான் அதையும் வந்து செக் பண்ணுவேன். முருகா, வேல் மாதிரி காட்சி வந்து எனக்கு தோணுதே, இதெல்லாம் எப்படி எனக்கு மட்டும்தான் இப்படி தோன்றதான்னு மாதிரிலாம் எனக்கு யோசிக்க வைக்குதுங்க. உங்களுக்கும் இது மாதிரி தோணுதான்னு நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர் தான் நடத்துகிறாரு. ஆனால் உங்கள் கூட உங்களுக்கும் இது மாதிரி தோன்ற அனுபவம் இருந்தால் என் கூட வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லி ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்னும் நிறைய வீடியோ பதிவுகள் இருக்குது, நல்ல நல்ல பதிவுகளும் இருக்குது, அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி நம்ம எதனால் படிக்கிறோம், அதை படித்தா என்ன பலன், அந்த கந்தர் அனுபூதினா முதல்ல என்னப்பா அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறது. அந்த நம்ம கந்தர் அனுபூதி அப்படின்னா என்ன, அருணகிரிநாதர் ஐயா எப்படி வந்து கிளி வடிவம் எதற்காக எடுத்தார் அப்படின்னு தெரிஞ்சவங்க ஓகேப்பா, தெரியாதவங்களுக்காக நாளைக்கு ஒரு வீடியோ பதிவு வருது, மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நம்ம கந்தர் அனுபூதி வந்து நேரலை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு 8வது நாள். இதை பற்றி வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து பண்ணுறது இன்னொரு சிறப்பு தான். ஆனால் இது முன்னாடியே வீடியோ கொடுத்துருக்க வேண்டியது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா, பரவாயில்ல, இருந்தாலும் இப்போவாவது நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. சரிப்பா, நம்ம வந்து அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சென்ராஸ். நன்றி, வணக்கம்.